Hi friends, welcome back to our channel. Friends, நம்ம சேனல் இப்போ நம்ம பார்க்க போகிறது மணத்தக்காளி கீரை வந்து கடையில் எப்படி செய்யலாம்னு சொல்லி நம்ம பார்க்க போகிறோம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மணத்தக்காளி நான் வந்து நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். சின்ன வெங்காயம் ஒரு 10 சின்ன வெங்காயம் எடுத்து வச்சுருக்கிறேன். பூண்டு வந்து ஒரு 5-6 பூண்டு எடுத்து வச்சுருக்கிறேன். தக்காளி ஒரு சின்ன தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கிறேன். 2 பச்சை மிளகாய் காரத்துக்கு எடுத்து வச்சுருக்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து நம்ம சிறுபருப்பு வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் எடுத்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதை வந்து நம்ம கடாயில் தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டு அந்த சிறுபருப்பு கூட நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற சின்ன வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய், சீரகம் வந்து 1/4 டேபிள் ஸ்பூன் இவ்வளவும் ஆட் பண்ணி பருப்பு வந்து நம்ம வந்து வேக விடலாம். மணத்தக்காளி கீரை வந்து நல்லா வயிற்று புண்ணுக்கு எல்லாமே நல்லது, நல்லா ஹெல்த்தியான கீரை. பருப்பு வந்து ஒரு கொதி வந்ததும் நம்ம வந்து கட் பண்ணி வச்சுருக்கிற அந்த மணத்தக்காளி கீரையை நம்ம வந்து அந்த வாட்டரில் ஆட் பண்ணிடலாம். பருப்பு கூட ஆட் பண்ணிக்கோங்க. ஆனால் கிண்டிலாம் விட வேண்டாம், மேல் டாப்பில் வச்சுட்டு, ஏன்னா வந்து உங்களுக்கு அடியில் பருப்பு வந்து வேகணும். அதனால் கொஞ்ச நேரம் பருப்பு வெந்ததுக்கப்புறம், முக்கால்வாசி பருப்பு வெந்ததுக்கப்புறம் நம்ம வந்து கீரையை வந்து நல்லா கடைஞ்சி விட்டுறலாம். கீரையும் நல்லா வேகட்டும். நமக்கு தண்ணி ரொம்ப வத்துற மாதிரி இருந்துச்சுன்னா சிம்மில் வச்சே நம்ம வந்து வேக வச்சிடலாம். இப்போ நமக்கு வந்து பருப்பு எல்லாமே நல்லா வெந்துருச்சு, கீரையும் நல்லா வெந்துட்டு, வெந்த பிறகு நம்ம வந்து அதை வந்து கொஞ்சம் ஆற வச்சுட்டு ஒரு மிக்சி ஜாரில் நம்ம போட்டு, நீங்கள் கடையின்னா கூட நல்லா கடையிறதுக்கு மத்து வச்சுருந்தா கடைஞ்சிடலாம். நான் வந்து மத்து வைக்கல, அதனால் நான் வந்து மிக்சி ஜாரில் ஒரு 2 அரைப்பு தான், ரொம்பலாம் வந்து இது பண்ணாமல் லைட்டாக அரைச்சிட்டு நம்ம வந்து அதை தால்சம் பண்ணிடலாம். கீரையை வந்து லேசாக கடைஞ்சதும் அரைச்சதும் நம்ம வந்து அதை வந்து அதே பாத்திரத்தில் நான் வந்து மாற்றிட்டேன். மாற்றிட்டு நல்லா கொஞ்சமாக வாஷ் பண்ணி நம்ம தண்ணியும் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அதுக்கேற்றாப்புல ஆட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து இன்னொரு கடாயில் நான் வந்து ஆயில் ஊற்றிட்டு கடுகுக்கு அப்புறம் கொஞ்சம் ஒரே ஒரு வத்தல் ஆட் பண்ணியிருக்கிறேன். சின்ன வெங்காயம் வந்து ஒரு 3 சின்ன வெங்காயம் வந்து தால்சத்துக்கு ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறம் கருவேப்பிலை இவ்வளவும் ஆட் பண்ணி தால்சம் பண்ண உடனே நம்ம வந்து அந்த கீரை கூட இதை வந்து உள்ளே மிக்ஸ் பண்ணிடலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு லைட்டாக ஒரு கொதி வந்ததும் நம்ம வந்து ஆஃப் பண்ணிடலாம். நமக்கு வந்து இப்போ வந்து மணத்தக்காளி கீரை கடையில் வந்து ரெடி ஆயிடுச்சு.
கீரை வந்து இன்னும் பசைஞ்சு சாப்பிட்றதுக்கு இன்னும் கொஞ்சம் தண்ணியாக வேணும்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் தண்ணி வந்து ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து இந்த கொஞ்சம் கட்டியாகவே இருக்கட்டும்னு சொல்லி நான் வச்சுருக்கிறேன். நீங்களும் இந்த ரெசிப்பியை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வந்து இன்னொரு புது ரெசிபியோடு நான் உங்களை மீட் பண்ணுறேன். Bye friends.